வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். எல்லாத்துக்கும் Radhakrishnanfarms சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதே எப்பவும் இருக்கிற சீருஞ்சிறப்பும் ஓடம் இன்னும் அதிகமாக சீருஞ்சிறப்பு மூலம் செல்வாக்கெல்லாம் வாழுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் போட்ட மாடுகள் எல்லாம் கேட்டாங்களா, ரேட்டுக்கு துவையில் அந்த மாடுகளும் இருக்குது. புது மாடு ரெண்டு மாடு இருக்குதுங்க, சூப்பர் மாடு எல்லாம் போடுற பாருங்க. இது ஃபஸ்ட்டு மாடு 24,000 போட்டிருந்தது. இன்னொரு நோம்பை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்லிடுறேன், அனுசரித்து. அது ஒரு 1000 ரூபா 2000 ரூபா தள்ளி தர்றேன். இது உங்களுக்கு லிங்க் கொடுக்குற, போய் பாருங்கள். அந்த வீடியோ முழுசாக போட்டுருக்கிறேன். இது அந்த ரெண்டு பல்லு கிடையாதுன்னு சொன்னது. கறவை 1 லிட்டர் 1.25 லிட்டர் வருதுங்க. செனையெல்லாம் உறுதி இல்லை. ஒரு பக்குவம் பண்ணிங்கன்னா கொண்டு போய் தாராளமாக கறக்க. இந்த மாடும் இருக்குது, நல்லா தண்ணி தீனிக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு இன்னொரு ஈத்துக்கெல்லாம் நல்லா கறக்கும் மாடு. இப்போ கணுக்குட்டி ரேட்டு தானே 22,000க்கு ஒரு ஆளுக்கு பேசினேன். அவரும் பார்த்தீங்கன்னா இன்னும் செட் ஆகலை. இது 36,000 போட்டிருந்தது. 33 ரூபா வரைக்கும் கேள்வி இருந்ததுங்க. நான் விலை வாங்கல, கட்டிலின்னு போட்டு வச்சுருக்கிறேன். செனை நல்ல மாடு பெருவட்டுங்க. ஒரு 4 ஈத்து 3 ஈத்து தானுங்க மெயின். 4000 தான் கூட வச்சுக்கோங்க. வைக்க புல்லெல்லாம் அரைக்கட்டு புல்லு திங்கி தண்ணி தீனியெல்லாம் அளவு கடந்து குடிக்குதுங்க. இப்போ ஒரு ஒரு நேரத்தை கறவையும் இருக்குது. செனை 6 மாதம் 6.5 மாதம் அந்த மாதிரி இன்னொரு ஒரு 30 நாளைக்கு நீங்கள் எண்ணிட்டு கறந்துட்டு அப்புறம் கறவை விட்டு ஒரு மூட்டை வேலை நினச்சிங்கன்னா மாடு கணிப்பே வேறையாயிரு. தீனி தண்ணி அவ்வளோ அந்த அளவுக்கு இருக்குதுங்க. இந்த மாடும் இருக்குது, கொண்டு போங்க. அடுத்து இந்த செனை மாடு பார்த்தீங்கன்னா 4 பல்லுத்த, 4 பல்லுலேயே மாடு பெருபட்டு இதோட தாகி ஒரு டெம்பாவுக்கு ஒரு மாடு ஏற்றணும் அப்படி மாடுங்க. நாலே பழுத்த மாடு நல்லா நெட்டு 7 மாதம் சினையாயிடுச்சு. கறவை விட்டுட்டாங்க. இன்னும் காலையிலும் கூட எடுத்து போடுறேன் பாருங்கள். இதெல்லாம் செக் பண்ணியாச்சு. செக் பண்ணாமல் எந்த மாடும் வீடியோ போட மாட்டேன். சினைன்னு சொன்னால் சினைக்கே வாங்கிட்டு வந்தாலும் நம்ம கடித்தோர் வந்து ஒரு டாக்டர் வச்சு கை வச்சு பார்த்துருவோம். என்ன டாக்டர் வண்டியும் கொண்டு நிற்கிது காட்டுறேன் பாருங்கள். இதை கொண்டு வாங்க. செனை 7 மாதம் 6.5 மாதத்துலேருந்து மேலே 7 மாதம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் கறவையெல்லாம் 4 காம்பில் பைப்பு திருப்பி விட்டாடி வருது. இந்த 4 வல்லுலேயே இது தலையீத்து கறந்து முடிச்சிருச்சு. இப்போ ஈன்றது ரெண்டாம் நீத்து. அப்போ பார்த்துக்குங்க, இந்த வாட்டியெல்லாம் 10 10 அடிக்கு மாடு அவ்வளோ பெருவிட்டு கிடக்குதுங்க. இது 43,000 இதோட விலை. நாலே வல்லு கெடேரி. இன்னொரு எண்ணிட்டே கரெக்டாக ஒரு 60 நாள் 70 நாள் மேய்ச்சிங்கன்னா நறுக்குன்னு பணம் பண்ணிக்கலாம். டாக்டர் செக் பண்ணி டாக்டர் வருங்க இருக்கார். அவர் வண்டி நிறுத்தியிருக்கா அப்படி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு 2 பல்லுத்த, நாலாவது பல்லுக்கு சொல்கிறக்க ஒரு பல்லு பற்ற மூணாவது பல்லு முளைக்குது. 2 பல்லு கெடேரி. கறவை 3 3.5 தாராளமாக வரும். செனை வந்து உறுதி கிடையாது. இதோட ரேட்டு நான் எச்சு கொடுத்த வாங்கியிருக்கிறேன் 27,000. இப்போ எந்த மாடு வேணுமோ உங்களுக்கு தெளிவாக கிட்னி ஷர்ட் போட்டு நைட் நேரம் ஆக்கிதுங்களா கூப்பிடுங்க. விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு தெளிவாக ஒன்றாவது மாடு ரெண்டாவது மாடுன்னு போடுறேன். இப்போ எந்த மாடுன்னு சொன்னீங்கன்னாவும் புரிஞ்சுக்கு.
ஏன்னா இந்த இன்றைக்கி போட்ட மாடு பார்த்தீங்கன்னா 5 மாடாட்ட இப்போ காட்டிக்கிறேன். அதில் இன்னும் 2 மாடு தான் செனை, உறுதியான செனை. அப்புறம் எல்லாம் கை கறவைங்க, பல்லு துவச்சங்க, எந்த மாடு வேணுமோ கொண்டு வாங்க. இதெல்லாம் 2 பல்லு கிடையாது. அப்படின்னு பல்லு சேரையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கண்ணுக்கே பிடிக்காது, அத்தாத்தண்டி மாடாக இருக்குது. நோம்பினாலும் கொண்டு போய் வளர்த்துங்க. நோம்பினாலும் கொஞ்சம் வியாபாரம் டல்லுத்த. எப்படின்னா எல்லாம் நோம்பி நொடி ஜவுளி பெரியவங்களாக இருந்தால் மருமக்கமாக இருந்துட்டு போயிரு, குழந்தைகளாக இருந்துங்கன்னா வெடி வாங்கி துணி வாங்கி அப்படி போயிரு. கொஞ்சம் பெரிய வசதியான ஆளுகளாக இருந்தால் போனஸ் கொடுத்து அப்படி இருக்குது. எல்லாம் பார்த்திங்கன்னா செலவான நேரம் தான், தப்பு இல்லை. உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கேளுங்க. அதுக்காக ரொம்ப கேட்காம இருக்கிறானுக்கோசரம் தரத்தர தட்டிங்கன்னா நானும் தர முடியாது. நானும் தீபாவளிக்கு ஆஃபர் போடலாம்னு எந்த ஆஃபர் எப்படி போட்டாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மக்களை ஏமாத்துற மாதிரி தான் வருது. 2 மாடுக்கு ஒரு மாடு ஃப்ரீனா போட முடியும். எல்லாம் கொண்டு வாங்க, விலையை அனுசரித்து தரேன். அதே ஒரு போனஸ் தான் உங்களுக்கு. அதுதான் மெயின். ஒரு மாட்டுக்கு விலை நான் நிலைமையை விட நல்லா வாங்கின காசுக்கு அந்த தான் தர முடியுங்க. ஏன்னா நடத்துக்கு தர முடியாது. பார்க்குற நாளைக்குள்ளே ஏதாவது ஒரு யோசனை யோசனை வந்துச்சுன்னா ஒரு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணலாம். கொண்டு போய் கறங்க, தாராளமாக கறங்க, தப்பு வராது. ஒரு வாரத்துக்கு அப்படியே மாடு நின்றுச்சுன்னா செனை மாடெல்லாம் பார்த்திங்கன்னா அருமை மாடுங்க. இது இளஞ்சனையாக இருக்குமேனுமா, இது கையெல்லாம் வைக்கல, அது சொல்லு செனைக்கு. கொண்டு போய் எது வேணுமோ கறங்க.